தமிழ்நாட்டின் மையப்பகுதியில குமாரவயலூர் என்றொரு கிராமம் உள்ளது. இங்கேதான் பிரமாண்டமான வயலூர் முருகன் கோயில் அமைந்துள்ளது. இது வயலூர் முருகன் கோவில என்றும் அழைப்பார்கள். இந்த கோயில் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் அன்பு மைந்தனான முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அவர் வீரத்துக்கும் இளமை துடிப்புக்கும் பெயர் போனவர். முருகப்பெருமான் இங்கு வீரத்தின் மற்றும் ஞானத்தின் உருவமா வழிபடப்படுகிறார். தமிழ்நாடு முழுவதிலுமிருந்தும் அதற்கு அப்பாலிருந்தும் பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வருகிறார்கள். முருகப்பெருமானின் தெய்வீக திருவுருவின் முன் அவர்கள் ஆசீர்வாதங்களையும் மன அமைதியும் தேடுகிறார்கள். வயலூர் முருகன் கோயிலுக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலான பண்கால வரலாறு உண்டு. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டை ஆண்ட வலிமை மிக்க சோழ மன்னர்களா இது கட்டப்பட்டது. சோழர்கள் தங்கள் கட்டிடக்கலை திறனுக்காக பெயர் பெற்றவர்கள். அவர்கள் கட்டிய பல பிரமாண்டமான கோயில்கள் இன்றும் உயர்ந்து நிற்கின்றன. அவர்களின் திறமைக்கும் பக்திக்கும் சான்றா. இந்த கோயிலின் கட்டுமானம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில தொடங்கியது. இந்த கலை பொக்கிஷத்தை உருவாக்கிய கட்டட கலைஞர்களின் அர்ப்பணிப்பையும் கலைத்திறனையும் கற்பனை செய்து பாருங்க. பல நூற்றாண்டுகளாக இந்த கோயில் புதுப்பிக்கப்பட்டு விரிவாக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அது இன்னும் அதன் பழங்கால அழகையும் பெருமாண்டத்தையும் தக்க வைத்துக் கொண்டுள்ளது. வயலூர் முருகன் கோயில் திராவிட கட்டிடக்கலைக்கு ஒரு அழகான எடுத்துக்காட்டு. இதுல நுட்பமான சிற்பங்கள், உயரமான கோபுரங்கள் மற்றும் விசாலமான மண்டபங்கள் உள்ளன. ராஜகோபுரம் என அழைக்கப்படும் பிரதான கோபுரம் கண்கொள்ளா காட்சி. இது சேர்ந்த நிலைகளை கொண்டது மற்றும் வண்ணமயமான தெய்வங்களின் மற்றும் தேவதைகளின் சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. கோயிலின் மிகவும் புனிதமான அம்சங்களில் ஒன்று அக்னி தீர்த்தம். இது கோயில் வளாகத்துக்குள் அமைந்துள்ள ஒரு புனித தீர்த்தம். முருகப்பெருமான் தனது வேலால் இந்த தீர்த்தத்தை உருவாக்கினார் என்பது புராண கதை. அக்னி தீர்த்தத்தில் நீராடினா தங்கள் பாவங்க நீங்குங்க என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். வயலூர் முருகன் கோயில் ஆண்டு முழுவதும் மத பக்தியுடன் உயிர்ப்புடன் உள்ளது. தினசரி பூஜைகள் கோயில் பூசாரிகளா மிகுந்த பக்தியுடன் செய்யப்படுகின்றன. இந்த பூஜைகள்ல தெய்வத்துக்கு மலர்கள், தூபங்கள் மற்றும் உணவு படைக்கப்படுகின்றன. கோயிலில் பல திருவிழாக்கள் விமரிசையா கொண்டாடப்படுகின்றன. இவற்றில் மிக முக்கியமானது முருகப்பெருமானின் பிறந்த நாளை குறிக்கும் வைகாசி விசாகம். இந்த திருவிழாவின் போது கோயில் அழகாக அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பிரார்த்தனைகளும் ஊர்வலங்களும் நடப்படுகின்றன. இது முருகப்பெருமானின் பக்தர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியான கொண்டாட்டத்தின் நேரம். மற்ற முக்கியமான திருவிழாக்களில் தைப்பூசம், பங்குனி உத்திரம் மற்றும் கந்த சஷ்டி ஆகியவை அடங்கும்.